அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் மிகவும் இழிவாக பேசியிருக்கிறார். அவர் இழிவாக பேசிவிட்டு நாங்கள் ஏதோ பேசியது போல சொல்லுகிறார். அவருடைய பேச்சுக்கு பேச்சின் வாயிலாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பதில் சொன்னாரே தவிர நாகரிகமற்று அவர்களை போல் செய்யவில்லை. சரி, அது தலைவர்கள் மேடையில பேசிக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன் வந்து எங்களுடைய தலைவருடைய படத்தை வச்சு காலையில முறைக்கு புறம்பா பல்வேறு காரியங்கள் பண்ணியிருக்கிறாரு. அதை நீங்க பத்திரிகையாளர்கள் எல்லாரும் அறிவீங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க. நானும் அதுக்கான ஆதாரங்கள் வச்சிருக்கேன், வீடியோ, போட்டோஸ்லாம். இது போன்ற நாகரிக செயல்களை தடுக்க வேண்டும். அவர் ஒரு முன்னாள் முதல்வர். செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார், காலில் விழுந்து பதவி வாங்கியவர் எடப்பாடி என்று. எடப்பாடியார் காலில் விழுந்து பதவி வாங்கினார் என்று சொன்னால் நீங்கள் உங்களை போன்று அவர் 10 கட்சிக்கு தாவி காலில் விழுந்து பதவி வாங்கவில்லை. அதிமுகவிலே கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்பி, எம்எல்ஏ, மத்திய மாநில அமைச்சர்களாக இருந்து அதன் பிறகு முதலமைச்சராகி இருக்கிறார். ஒரு மூத்தவர்கள் காலிலே விழுந்தால் நீங்கள் யார் காலிலும் விழவில்லையா? உங்களை போன்று பல்வேறு கட்சிக்கு போய் பல்வேறு திரைமறைவு காரியங்களை செய்து தலைவராக வரவில்லை.